வேத கடந்து செல்வோம் தேவன் நமக்கு அநேக கட்டளைகளை பல ஏற்பாடுகளை கொடுத்திருக்கிறார் அந்த கட்டளைகளை எல்லாம் மதித்தும் மதிக்காமலும் அநேக காரியங்களை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஒரே ஒரு கட்டளையாக தேவ சீசர்களை பார்த்து சொன்ன ஒரே ஒரு கட்டளை மார்க்கு பதினாறு பதினைந்து பின்பு அவர்களை நோக்கி நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் இந்த ஒரே ஒரு கட்டளை தான் தேவன் கொடுத்தார் மத்திய அதே கட்டளை கட்டளை வாழ்கிற நமக்கும் அந்த நாம் பின்பற்ற வேண்டும் தேவன் நம்ம அந்நியரா இருந்தாலும் இருந்தாலும் புற ஜாதியனரா நம்மை தேர்ந்தெடுத்து எப்படி கொண்டு வந்திருக்கிறார் என்பதை பார்ப்போம் கொலோசையர் ஒன்னு இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் முன்னே அந்நியராயும் துர்கிரியைகளினால் மனதிலே சத்ருக்களாயும் இருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் நமக்கு முன்னிறுத்தும்படியாக அவருடைய சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார் நாம் எப்படி இருந்திருக்கிறோம் முன்னாடி அந்நியராகவும் துர்கிரியைகளினாலும் சத்துருக்களாகவும் இருந்திருக்கிறோம் நம்மளுடைய வார்த்தையிலிருந்து அசுத்தமான வார்த்தைகள் வந்திருக்கோம் அசுத்தமான காரியங்கள் செய்திருப்போம் நம்ம எல்லாரும் எப்படி இருந்திருப்போம் துர்கிரியைகளின் மூலமா இருந்திருப்போம் ஆனா ஏசு கிறிஸ்து நம்மை அவருடைய மரணத்தின் மூலமாய் நம்மளுடைய பாவங்களை நீக்கி நமக்காக அவரு ஒப்பு கொடுத்து நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறார் அது மட்டும் இல்லாம நமக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காகவே சீஷர்களை மட்டும் இல்ல இங்க இருக்கிற பல ஊழியர்களை நமக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார் அந்த ஊழியக்காரர்கள் மூலியமாய் நாம் கேட்ட சுவிசேஷம் சுவிசேஷம் என்பது என்ன பிதாவாகிய தேவன் யார் ஏசு குஸ்தி யார் பரிசுத்த ஆவியானவர் யார் என்பதை நாம் தெரிந்து கொண்டு அவருடைய அன்பை நாம் ருசித்து பார்த்து அவரை பற்றி பிறருக்கு எடுத்துரைப்பதுதான் சுவிசேஷம் அந்த சுவிசேஷத்தில் நாம் நம்பிக்கையை மட்டும் வைக்காம அத அடுத்தவர்களுக்கு நாம் புத்தி சொல்ல வேண்டும் கொலோசெயர் ஒன்னு இருபத்தி ரெண்டாம் வசனத்துல நீங்கள் கேட்ட சுவிசேஷத்தினால் உண்டாகும் நம்பிக்கையை விட்டு அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்தினாலே நிலைத்திருப்பானால் அப்படியாகும் நம்ம தேவன் நமக்கென்று மறித்து ஒப்புரவானது அந்த சுவிசேஷம் முழுவதுமா நம்ம வந்து சேரணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தேவன் மறித்தார் அதுல நாம எப்படி இருக்கணுமா ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்திலே நிலைத்திருக்கணுமா விசுவாசம் என்பது பார்க்கிறத வந்து நம்ம விசுவாசிக்கிறது ரொம்ப ஈஸி ஆனா பார்க்காத நம் தேவனையும் பிதாவ தேவனையும் ஏசு கிறிஸ்துவையும் நாம் பார்க்கல ஆனா அவரை நம்ம விசுவாசிக்கும் பொழுதுதான் அந்த சுவிசேஷம் நிலை நிற்கிறதா இருக்கிறது அலே லூயா நம்ம தேர்ந்தெடுத்த தேவன் புறஜாதியில் இடத்துல இருந்து நம்மள தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறார் அந்த இடத்துல நமக்குன்னு ஒரு ரகசியத்தை வைத்திருக்கிறார் அந்த ரகசியம் யார் என்பதை பார்ப்போம் கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது புறஜாதிகளுக்குள்ளே விளங்கின இந்த ரகசியத்தில் உள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று தேவன் தம்முடைய பரிசுத்த வான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார் நாம புறஜாதியா இருந்தாலும் அதுல இருந்து நம்மளை கொண்டு வந்து பரிசுத்தமாய் மாற்றினதுக்கு பிறகு அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார் அந்த ரகசியம் யார் கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம் கிறிஸ்துவானவர் நமக்குள்ள இருக்கிறதுதான் அந்த ரகசியம் அந்த ரகசியத்தை நாம் எல்லாரிடத்திலும் பகிரும் பொழுதுதான் தேவனுடைய மகிமை பிரசித்தமாகும் அலையூயா நாம் புறஜாதியின் மத்தியிலிருந்து கொண்டு வரப்பட்டவராய் இருந்தாலும் அந்த காரியங்களில் இருந்து தேவர் நம்மை எப்படி வெளிப்படுத்தினார் தேவன் நம்மை எப்படி அணைத்து கொண்டார் தேவன் நம்மை எப்படி நடத்துகிறார் என்பதை எல்லாம் நாம் சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும் எப்படி அறிவிக்க வேண்டும் என்றால் கொலோசையர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் இயேசுவுக்குள் தேறினவனாக நிறுத்தும்படிக்கு அவரையே நாங்கள் அறிவித்து எந்த மனுஷருக்கும் புத்தி சொல்லி எந்த மனுஷருக்கும் எல்லா நாணத்தோடும் உபதேசம் பண்ணுகிறோம் நாம தேவனை பத்தியும் ஏசு கிறிஸ்துவ பற்றியும் நல்ல அறிந்திருக்கணும் அறிந்திருந்தா மட்டுமே நாம் சுவிசேஷம் சொல்ல போகும் தேவன் யார் யாராவது ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்கும்போது அந்த இடத்துல நம்மளால பதில் சொல்ல முடியும் சோ நமக்கு தேவையானது என்ன அந்த அறிவும் ஞானமும் தேவன் தருகிறார் அவரை பற்றின அறிவு நமக்குள் வர வர எல்லா மனுஷர்களையும் இயேசுவுக்குள்ளாக தேடினவர்களாக நம்மளால மாற்ற முடியும் முதல்ல நாம தேடினவனா மாறும் பொழுது மற்றவர்களை நாம் தேர்ந்தவர்களாக மாற்ற முடியும் ஹலூயா அது மட்டும் இல்லாம அவருடைய வல்லமையின் கிரியை நடப்புக்கிறதற்காக அங்க பவுல் சொல்லுகிறார் போராடி பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லுகிறார் அது போல நாம சுவிசேஷம் என்ற ஒரு எடுத்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துல போராட்டத்தோட தான் நமக்கு நம்மளால செய்ய முடியும் அந்த சுவிசேஷத்தை போய் நீங்க ஈஸியா எல்லா இடத்துலயும் சொல்ல முடியாது அந்த போராட்டம் என்பது நமக்கு பெரிய சவாலாக இருக்கிறது அந்த சவால்களை தாண்டி அந்த மதில் தாண்டி நாம் போய் அந்த சுவிசேஷத்தை எடுத்து உரைக்கும் போது தேவன் அங்க மகிமைப்பட்டு அந்த பிள்ளைகளையும் தேவனிடத்தில் கொண்டுவதற்கு நாம் ஒரு கருவியா இருக்கிறோம் அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் பாக்குறோமோ அவங்க எல்லாருக்கும் நம்மளால சொல்ல முடியும் ஆனா அந்த மனுஷருக்காக இந்த மனுஷருக்காக ஏன் சொந்தக்காரங்க இந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு மனுஷருக்காக மட்டும் இல்லாம அவங்களுக்கு இப்படி சொன்னா போதும் இப்படி பண்ணா போதும்ன்றத நம்ம முதல்ல நம்ம மனசுல ஏத்துக்கவே கூடாது அது அழகா சொல்றாங்க பாருங்க மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் சொல்றாங்க எதை செய்தாலும் அதை மனுஷருக்கு என்று செய்யாமல் கத்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள் யாருக்கென்று என்று கத்தருக்கு என்று தேவனுக்கு என்று அவருடைய நாமத்தை பிரஸ்தாபடுத்துவதற்கு அவருக்கு பிடிச்ச மாதிரிதான் நம்ம செய்யணும் யாருடைய மனிதனுக்கு இவங்களுக்கு இதை பிடிக்குமா அவங்களுக்கு புடிக்குமாறத நம்ம யோசிக்க வேண்டிய வேலையே இல்லை நமக்கு கொடுத்த கட்டளை என்ன உலகம் எங்கும் போய் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டியது தேவனை பற்றி நாம் யாரிடமா இருந்தாலும் எப்படியாவது

வாய்ப்பாய் நமக்கு அமையுது நான் தான் ஹவுஸ் ஒய்ஃப் ஆச்சு நான் தான் வெளியே எங்கேயுமே போலியே நான் எப்படி சொல்லுவேன்னு சொல்ல தேவையில்லை நம்மிடத்தில் நம் மத்தியில் இருக்கிற நம்ம கூடவே வருகிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற அவங்க எல்லாருக்குமே ஒரு சுவிசேஷத்தை ஒரு சின்ன சின்ன வார்த்தையின் பற்றி எப்படியாவது யாரு மூலியமாவது ஏனென்றால் தேவன் நமக்கு உலகம் எங்கும் சுவிசேஷத்தை அறிவீங்கள் என்ற ஒரு கட்டளையை கொடுத்துட்டு போயிருக்கிறார் அது மட்டும் இல்லாம அந்த ஊழியத்தை நிறைவேற்றும் அளவும் நாம கவனமா இருக்க வேண்டுமா தேவன் நமக்கு கொடுத்த கட்டளையாகிய சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஊழியம் நாம் நிறைவேற்றும் அளவும் நிறைவேற்றும் அளவும்னா நாம இறந்து போகிற அளவும் நாம் அந்த சுவிசேஷத்தை நாம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும் அதை நிறைவேற்றும் அளவும் நாம கவனமா இருக்கணும் மனுஷருக்காகவோ யாருடைய தேவைக்காகவோ நாம எதையும் சொல்ல தேவனை பற்றி மட்டுமே நாம் அறிந்து அதை சொல்லி தேவனை மகிமைப்படுத்தி அவர்களை புற ஜாதியினரை தேவனுடைய பிள்ளையாய் ஆதாயம் செய்ய நாம் ஒரு கருவியாய் இருப்போம் உலகம் எங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவீங்கள் என்ற கட்டளையை நாம் நிவேத்தியாக்குவோம் இன்னொரு கூட சேர்ந்து சொல்லுங்கள் சுவிசேஷத்தினால் உண்டான நம்பிக்கையில் அசையாமல் உறுதியாய் விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன் தேவன் எனக்கென்று விளங்கின ரகசியம் தேவனின் மகிமையை அந்த இயேசு கிறிஸ்துவை எனக்கு தெரிந்தவர்களுக்கும் அவர்களை தேறினவர்களாக கொண்டு வருவேன் என்று உறுதியளிங்க எதை செய்தாலும் மனிதருக்கென்று செய்யாமல் கத்தருக்கென்று செய்வேன் என்று உறுதியளி நான் கத்தரிடத்திலிருந்து பெற்ற இந்த சுவிசேஷ இந்த கட்டளையை நிறைவேற்றும் அளவும் கவனமாயிருப்பேன் என்று உறுதி அளித்து தேவனை போற்றி தேவனை மகிமைப்படுத்தி மனவரனாய் வரப்போகிற நம் ஏசு கிறிஸ்துவோடு நாம் பரலோகத்தில் எடுத்து செல்லப்படுவோம் மகா பசு தேங்க நல்ல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே இந்த நாளிலும் இந்த கூடுகையின் மூலமா எங்கள் அனைவரையும் நீ பார்த்து கொண்டிருக்கிறீர் ராஜா அவியானவரே எங்களுக்கென்று இந்த வார்த்தை நீங்க கொடுத்திருக்கீங்க தகப்ப நீர் நிற்கொடுத்த இந்த கட்டளையை நாங்கள் நிறைவேற்றுவோம் தகப்பனே உலகம் எங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவீங்கள் என்று சொன்னது போல நாங்கள் வீட்டில் இருந்தாலும் எங்கள் அக்கம் எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க ராஜா எப்படி பேச வேண்டும் எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்ற தடங்களோடு இருக்கிற எங்களுக்கு நீர் எங்களுக்கு வழிவாசலை திறந்துர்லங்க ராஜா ஒரு ஆத்மாவும் கெட்டு போக கூடாது ராஜா எங்க கூட வருகிறவர்கள் அநேக இருக்கணும் உமோடு கூட சேர்ந்து நாங்கள் பரலோகத்தில் வாசம் பண்ண வேண்டும் ராஜா நீங்க எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க அறிவை கொடுங்க புத்திய கொடுங்க ராஜா மனிதருக்கென்று செய்யாம உமக்கென்று செய்ய எங்களை வழி நடத்துங்க நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணுங்க நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க ஏசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமே